Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளது. எபிரெயர் 4:16. நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம். எபிரெயர் 4:16. மனிதர்களுடைய இரக்கத்தையும் அவர்களுடைய தயவையும் உதவியையும் எதிர்பார்க்கிற, விரும்புகிற நாம் முதலாவது தேவனுடைய இரக்கத்தையும் அவர் தயவையும் அவருடைய கிருபையையும் பெறத்தக்கதாக அவரிடத்தில் கேட்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையின் தேவைக்காக, முன்னேற்றத்திற்காக மனிதர்களுடைய தயவையும் உதவியையும் ஆதாயத்தையும் எதிர்பார்க்கிறோம். ஆனால் அவர்களை உண்டு பண்ணின நம் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அநேக இரக்கங்களும் தயவும் கிருபையும் உள்ளது. நாம் தேடிச் செல்லும் மனிதர்களுக்கே அந்த பதவியையும் பட்டத்தையும் கிருபையையும் கொடுத்தது நம் தேவன்தான். பூமியில் சகல அதிகாரமும் நம் தேவனுடையது. அவரிடத்தில் பட்சபாதம் இல்லை. எனவே கேட்கிற யாவருக்கும் அவர் கொடுக்கிறவராய் இருக்கிறார். அவருடைய இரக்கம், தயவு, கிருபை நித்திய காலம் உள்ளது. அது மாறாதது. அது நம்மை உயிர்ப்பிக்க வல்லது. கர்த்தருடைய கண்களில் நமக்கு இரக்கமும் கிருபையும் கிடைத்துவிட்டால் நம்மை சந்திக்கிற எல்லா மனிதர்களிடத்திலிருந்தும் இரக்கமும் தயவும் நமக்கு கிடைப்பது நிச்சயம். எனவே முதலாவது நாம் தேவனுடைய இரக்கத்தையும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையையும் பெறுவதற்கு அவரை தேடி நாடுவோம். கேளுங்கள், அப்பொழுது பெற்றுக்கொள்வீர்கள். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை உங்களுக்கு தருவேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருப்பதால் அவர் நாமத்தினாலே நாம் கேட்போம். அவர் உங்களுக்கும் எனக்கும் தன்னுடைய இரக்கத்தையும் தயவையும் கிருபையையும் கட்டாயம் கொடுப்பார். ஆமேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பி விசுவாசித்து வாழ்கிற எங்களுக்கு உம்முடைய தயவையும் இரக்கத்தையும் கிருபையையும் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அதேபோல் நாங்கள் சந்திக்கிற யாவர் கண்களிலும் எங்களுக்கு தயவையும் இரக்கத்தையும் கட்டளையிடுவீராக. கர்த்தாவே, எங்கள் தேசத்திற்காய் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்தில் உமக்கு பயப்படுகிற யாவர் மேலும் உம்முடைய கிருபை, இரக்கம், தயவு இருப்பதாக. கர்த்தாவே, நீர் இந்த நாளை எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்கள் மேல் இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.